ஆண்டவர் சொல்றாரு, இந்த காரியங்கள் நடந்த பிற்பாடு, எந்த காரியங்கள் என்று நான் ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக நான் உங்களுக்கு பிரசங்கித்தேன். அவன் மெல்கிசேதேக்கின் மூலம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த திருத்துவ நபர்லே ரெண்டாம் நபரை ஆபிரகாம் பார்க்கிறாரு. நான் டைரக்டா மெசேஜ்குள்ள வரேன். ரெண்டாம் நபரை பிதாவின் சத்தத்தை கேட்கிறார். கேட்டு தான் சவதரித்த பொருட்களை அதெல்லாம் எடுத்துட்டு தான் என்ன செய்யறாரு ஆபிரகாம்? காரானூரில் இருந்து புறப்பட்டு பயணம் புறப்பட்டு வராரு. எந்த இடத்துக்கு போவோன்னு அவருக்கு தெரியாது. புறப்பட்டு வரும் பொழுது லோத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை, தன்னுடைய சகோதரனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லி அவன் ஒரு பிரிந்து தான் போயிருக்கிறான். ஆனாலும் யாரும் அவனுக்கு சொல்ல, உன்னை போல சகோதரன் நேசி, உன்னை போல பிறனை நேசின்ற கற்பனை அங்க கொடுக்கப்படலை. ஆனால் அவனுக்குள்ள இருந்த அந்த பிதா ஆபிரகாமுக்குள்ளே பேசின அந்த கர்த்தருடைய வார்த்தை அந்த லோத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தோன்றிட்டு தான் சவதரித்து வைத்திருந்த வேலையாட்களை கொண்டு அவனை விடுதலையாக்கி கொண்டு வருகிறான். அப்ப அந்த ராஜா சொல்றான், நீ என்ன செய்ப்பா, நான் கொண்டு வந்த வெள்ளி பொண்ணு, நீ ஃபைட் பண்ணி கொண்டு வந்த உன்னுடைய பொருட்களை எல்லாம் நீ எடுத்துக்கோ, ஆட்களை மட்டும் என்னுடைய ஜனங்களை மட்டும் என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்றான். ஆபிரகாம் என்ன செய்கிறார்? மற்ற இடத்துல எல்லாம் சாராளை ஒரு ராஜா கொண்டு போய் அபிமெலேக்கு கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த சாராள் நிமித்தம் அவள் அழகுள்ள ஸ்திரீ, கவனமாக கேளுங்கள், அவளை அடைய வேண்டும் என்று அந்த ராஜா விரும்புகிறான். அப்போ கர்த்தர் அந்த ராஜாவுக்கு எச்சரிக்கிறான், நீ இந்த பெண்ணு மேல கை போட்டினா அவள் நிமித்தம் அவர்கள் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் வரைக்கும் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார். பிள்ளைகளே, உங்களுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எங்கேயோ தவறுகிறீர்கள். கர்த்தரிடத்துல விசாரிங்க, நான் எங்க தவறுகிறேன்னு விசாரிங்க. அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணி வச்சவங்களை குறை சொல்றது, கணவனை குறை சொல்றது, மனைவி குறை சொல்றது, அதை செய்யாதீங்க. அப்ப அபிமெலேக்கு கர்த்தரிடத்துல விசாரிக்கிறான், ஏன் என்னுடைய மனைவிகள் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது, ஏன் இப்படி கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறதுன்னு நீ கொண்டு வந்திருக்கிற சாராள் இன்னொருத்தனுடைய மனைவி. அவன் உடனே அதை ரிலீஸ் பண்றான். ரிலீஸ் பண்ணும்போது திரளான பொருட்களை என்ன செய்யறா, கொடுக்குறான். ஆபிரகாம் அங்கே அது வாங்கி கொள்றான். ஆனால் சோதோமின் ராஜா அவன் சம்பாதித்து வந்த பொருட்களை கொடுக்கும்போது, நீ கொடுத்ததெல்லாம் எனக்கு எதுவுமே என்ன செய்ய வேண்டாம், வேண்டாப்பா. அதில் அழகா ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு ஆபிரகாம், நீ கொடுத்ததுல ஒரு பாதரட்சையின் வார் கூட வேண்டாம், ஒரு தேங்காய் நார் கூட வேண்டாம்.
ஏன்னா நீ ஆபிரகாம் ஐஸ்வர்யமானாக்குனது நானும் நீ ஒரு பேச்சு சொல்லிடுவேன். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? அது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன செய்தா தெரியுமா? எதுலேருந்து எடுத்து தசம்பாகம் கொடுத்தான்? தன்னுடைய வைகளிலிருந்து அவனுக்கு அப்பத்தையும் ரசத்தையும் கொடுத்த அந்த திருத்துவத்தின் ரெண்டாம் நபருக்கு அவன் தசம பாகத்தை கொடுத்தான். எபிரேயரிலே வாசிக்கிறோம், நீங்கள் தசம பாகம் கொடுக்கும்போது நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தசம பாகம் கொடுக்கிற. அழிந்து போகிற மனிதர்களுக்கு உடன்படிக்கையின் மனிதர்கள் தசம பாகம் கொடுத்தார்கள். புறஜாதியானோர் மீட்கப்பட்டவர்கள் யாருக்கு தசம பாகம் கொடுக்கிறீர்கள்? கிறிஸ்து இயேசுவுக்கு கொடுக்கிற. அந்த ஆபிரகாம் தசம பாகத்தை யாருக்கு கொடுத்தான் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தான். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். நீங்கள் 100 ரூபாய் சம்பாரிச்சா 10 ரூபாய் கர்த்தருக்குன்னு கொண்டு வந்து கொடுக்குறீங்களே, 10 ரூபாய் தானே, எப்படி கொடுக்கறது? ஒரு சில பிள்ளைகள் என்னிடத்துல 10 ரூபாய் கொண்டு வருவாங்க. நான் அதை மனரம்யமாய் ஆசீர்வதிச்சு ஜெபிப்பேன். ஏன் தெரியுமா? அது அவர்கள் அல்ல, அவர்கள் எனக்கு கொடுக்கிறார்கள் அல்ல, அவர்கள் கொடுக்கிறது இயேசுவுக்கு கொடுக்கிறார்கள். எனக்குள் இருக்கிற அந்த இயேசுவுக்கு கொடுக்கிறார்கள். எனக்குள் இருக்கிற அந்த திருத்துவத்துக்கு கொடுக்கிறார்கள். தங்களுக்காய் இரத்தத்தை சிந்தினவருக்கு கொடுக்கிறார்கள். அல்லேலூயா. இப்ப இங்க வர்றேன். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தசம பாகம் 10ல 1ஐயும் ஆபிரகாம் கொடுத்துட்டாரு. சம்பாதிச்சுட்டு வந்ததையும் சோதோமன் ராஜாட்ட உன்னோடதெல்லாம் வேண்டாம் தூக்கிட்டு போன்ட்டாரு. இதுக்கப்புறம் தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன். கேடகம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஷீல்டு, யாருமே அவனை நெடுங்க முடியாது. அதை தாண்டி ஒருத்தருமே வந்து தொட முடியாது. இன்னைக்கு என்னையெல்லாம் விழுங்கணும், சாய்க்கணும், மண்ணோட மண்ணாக்கணும், இன்றளவும் என்னை முடித்து விட வேண்டும் என்று பலர் எத்தனிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தெரியாம எத்தனையோ பேர் எத்தனிக்கிறாங்க. நான் கடந்த வாரத்தில் என்னுடைய சகோதரனுடைய இறந்த நாள் வந்தது. நான் அதற்காக கல்லறைக்கே போக மாட்டேன். அன்னைக்கு போனேன். உண்மையாலுமே என்னுடைய இருதயம் அசைக்கப்பட்டது. ஆனால் நான் நினைத்தேன், படுத்திருக்க வேண்டிய ஆள் நான், ஆனால் பிச்சையாக தெய்வம் எனக்கு ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறது. நான் இன்னும் ஓடுவேன், நான் இன்னும் இயேசுவின் சித்தத்தை செய்வேன்.
என்னை சாய்க்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிறவர்கள் அநேகர். அந்த கேடகம் எனக்கு என்ன செய்கிறது தெரியுமா? ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறது. என்னை தொடவே முடியல. என்னென்ன டிசைன்ல, என்னென்ன ஷேப்ல, என்னென்ன டைப்ல முடியாது. அவர் டிக் அடிச்சா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்?